உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். முன்னொரு காலத்தில் சிவபெருமான் கீரனுக்கு இலக்கண உபதேசம் செய்த படலமாக கருதப்படுகின்ற 54வது படலமாகும். இறைவனார் என்று தெரிந்தும் பாடல் பொருள் குற்றம் உடையது என கூறிய நக்கீரரை இறைவனார் தன்னுடைய நெற்றிக்கண்ணால் எரித்தார். பின்னர் எல்லோருடைய வேண்டுதலின்படி நக்கீரர் மீது அருளுள்ளம் கொண்டு பொற்றாமரை குளத்திலிருந்து எழுந்தருளச் செய்தார். நக்கீரன் இறைவன் மீது பேரன்பு கொண்டு தினமும் உள்ளம் உருக வழிபட்டு வந்தான். இறைவனார் நக்கீரருக்கு இலக்கணம் இன்னும் சரியாக விளங்கவில்லையே. ஆகையால் அவன் இருமுறை தனது பாட்டில் குற்றம் கண்டுபிடித்தான். சொல்லழகு, சொல்லழகு, பொருளழகு மிக்க பாக்களை பிரிக்கும் இலக்கண அறிவை நக்கீரனுக்கு கொடுக்க வேண்டும். ஆகையால் புலமைமிக்க ஒருவரை கொண்டு இலக்கணம் போதிக்க வேண்டும் என்று மனதுள் நினைத்து கொண்டிருந்தார். உமாதேவி அம்மையார் குறிப்பறிந்து, சுவாமி, நீங்கள் முன்னொரு காலத்தில் கைலையில் இருக்கின்ற போது மகாவிஷ்ணு, பிரம்மா, தேவர்கள், சிவகணங்களெல்லாம் ஒன்று கூடியதால் இந்த வடபகுதி தாழ்ந்து விட்டது, தென்பகுதி உயர்ந்து விட்டது. இந்த நிலையை சரிநிகர் சமானமாக்க வேண்டும் என்று நீங்கள் உளதில் நினைத்தீர்கள். அப்போது குருமுனியாக இருக்கக்கூடிய அகத்தியனை அழைத்தீர்கள். அகத்தியன் தமிழறியாதவன். அவனுக்கு தமிழை போதித்து இலக்கண இலக்கியங்களை போதித்தீர்கள். அவன் 3.75 நாழிகையில் இந்த தமிழையும் தமிழ் இலக்கணத்தையும் கற்று உண்டு உணர்ந்து தெளிவு கொண்டான். ஒருவன் அறிஞன் என்பதால் நிறைகுடம் தளராமல் இருக்கக்கூடிய அகந்தை இல்லாமல் தமிழை தெளிவாக உள்வாங்கி அதை மனதுக்குள் நினைத்தான். வடநாடு சென்றான். தென்னாடவர் எந்நாட்டவர்க்கும் இறைவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா என்று கூடிய மதுரை சொக்கநாதரை வணங்கினார். அன்பு நண்பர்களே, இந்த அகத்தியராகப்பட்டவர் வடபகுதியும் தென்பகுதியும் சமமாக்கினார். ஆனால் அதன் உணர்வு உங்களுக்கு தெரிகிறதா? இப்போது அகத்தியர் எங்கே இருக்கிறார் என்று புரிகிறதா?
பொதிகைமலை சாரலிலே உலோப முத்திரையாக இருக்கக்கூடிய மனைவியுடன் வாழ்ந்து வருகிறார். நீங்கள் ஒரு கணம் அவர் நீங்கள் மனதில் நினைத்தால் அவர் குறிப்பறிந்து நக்கீரருக்கு இலக்கண இலக்கியங்களை, தமிழை தெளிவாக சொல்லையும் பொருளையும் இலக்கணத்தையும் பிரித்து பகுத்து அழகுற செய்து சொல்லழகு, பொருளழகு, இலக்கண நுண்ணறிவு, இப்படி பல விஷயங்களை அவருக்கு போதிப்பார். அந்த போதிப்பதனால் நக்கீரனும் புலாந்தரம் அடைவார். சரி உமையவளே, அப்படியே ஆகட்டும் என்று மனதுக்குள் நினைத்தார். உடனடியாக இறைவன் குறிப்பறிந்த அகத்தியரும் நக்கீரன் இடம் சென்று சொக்கநாதர் போற்றி புகழ்ந்தார் மதுரையில். அப்போது நக்கீரன் பாதங்களை, அகத்தியர் பாதங்களை நக்கீரன் தொழுது வணங்கினார். சுவாமி, இறைவன் மீது பற்று கொண்டவர் நீங்கள், எனக்கு இலக்கண இலக்கியங்கள் போதிக்க வேண்டும் என்று சொல்ல, அதற்கு உடன்பட்டு செவிசாய்த்த அகத்தியரும் நக்கீரருக்கு இலக்கண இலக்கியங்களெல்லாம் தெளிவுபடுத்தினார். இவை நாம் எவ்வளவு பெரிய குற்றம் செய்திருக்கிறோம், எவ்வளவு தமிழை கற்காமல் நாம் அரைகுறையாக இந்த தமிழை கற்று பாக்களை எழுதியிருக்கிறோம் என்று அறிந்த உணர்ந்த நக்கீரர் அனைத்து பாக்களையும் பிரித்து பகுத்தாய்வு செய்து இலக்கண பிழையின்றி அதை தெளிவுபடுத்தி அந்த நூல்களை எல்லாம் இயற்றினார். தவறான நூல்களை எல்லாம் பிரித்து களைத்தெறிந்தார். இப்படி இருந்த நிலையில் ஞானமுக்தி பக்தியின் முதிர்வாக இருந்தார். அப்படிப்பட்ட இறைவன் மீது பக்தியின் முதிர்வாக இருந்தாலும் இந்த கற்றறிந்த தமிழை பல புலவர்களுக்கு தெளிவுபடுத்தினார். சொல்லால், பொருளால், இலக்கண ரீதியால் அல்லாமல் இந்த தமிழின்பால் அன்பு கொண்டு அதை வகுத்து பிரித்து நெறிப்படுத்தி ஏனைய தமிழனுக்கும், அதாவது பாமரனுக்கும் படித்தவனுக்கும் பண்டிதனுக்கும் விளங்கக்கூடிய நுண்ணறிவை கொண்டு இலக்கணத்தை புகுத்தினார் நக்கீரர். அன்பு நண்பர்களே, இதிலிருந்து நாம் என்ன இறைவன் சொல்ல வருகிறார்? சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்களித்த நன்மை என்ன? எந்த அறிவாக இருந்தாலும் அதற்கான தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதையும், ஆசிரியரிடம் எதிர்த்து பேசாமல் அவர் சொல் கேட்க வேண்டும் என்பதையும், நமக்கு தெரிந்த கல்வியை அறிவை தெரியாதவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதையும் இந்த திருவிளையாடல் மூலம் இறைவனார் நமக்கு உபதேசிக்கிறார். அன்பு நண்பர்களே, நன்றி, வணக்கம்.